தமிழே என் உயிர், மேதகு பிரபாகரன் அவரே எனது தாய் தெய்வம். முதுகுளத்தூர் வந்து பார்க்கும்போது ரொம்ப வெளிச்சமா இருக்குன்னு நினைச்சு வந்தேன். ஆனா பஸ் ஸ்டாண்டே இருட்டாத்தே இருக்கு. நம்மளும் அப்படியே போய் முதுகுளத்தூர் ரொம்ப நாளா ஆச்சே சுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சுத்தி பார்த்தேன். கடைகளில் மட்டும்தான் வெளிச்சமாக இருக்கிறது. பொது இடங்களிலோ பொது கழிப்பிடங்களிலோ ஒரு மின் விளக்கு கிடையாது. அந்த அளவிற்கு இந்த அரசாங்கம் உள்ளது. இதுதான் உண்மை. அடுத்து பார்த்தோம்னா நாங்க வந்தா அதை செய்வோம் இதை செய்வோம். சற்று நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க. ஆனா எதை செய்வீங்களோ தெரியல. மக்களும் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்க ஒன்னே ஒண்ணு சொல்றோம், நீங்க வாக்களிங்க ஃபர்ஸ்ட். நல்ல நேர்மையான அரசியல்வாதியை பார்த்து அவங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்கிற நம்பிக்கையில இருக்கீங்க. அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்காங்கிறது அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். எப்படின்னு பார்த்தோம்னா இப்ப சேர் இருக்கு, ஆனா உட்கார்றதுக்கு வர்றதுக்கு யோசிக்கிறீங்க. காரணம் ஐநூறு ரூபா போயிடும். சாயங்காலம் ஆனா கோட்டு வராது. வேற ஒண்ணும் இல்ல. யாராவது நம்ம ஊருக்காரன் சொந்தக்காரன் எவனாவது பார்த்து கட்சிக்காரன் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு போயிருக்கான். ஏ அவர் நாம் தமிழர் இருக்காரா, பட்டுவாடு பண்ணும்போது கேட்பாங்க, நீ ஓட்டு போடுவியா மாட்டியா? அது முக்கியமா கிராமப்புறங்கள்ல இரவு நேரங்கள்ல எப்படி சம்பந்தம் பேசுறவங்க கூட இப்ப பகல்ல தான் போவாங்க. இப்ப இரவுலயே போயிடுறாங்க. ஒண்ணு ஓட்டுக்குத்தேன், சம்பந்தமே ஓட்டுக்கு ஆகி போச்சு, வேற ஒண்ணும் இல்ல. நாம் தமிழர் கட்சியில வேட்பாளர் டாக்டர், அது எல்லாரும் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப ரொம்ப ஒரு விளம்பரம். இப்ப ஊரு ஊரா போற பிரச்சாரத்துக்கு விஜய் டிவியில பேசுனவங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அவங்க மகளிருக்காக மட்டும் பேசுனது நல்லாவே தெரிஞ்சிருச்சு, உலகம் பூரா தெரிஞ்சிருச்சு. அதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்துல வேட்பாளரா நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய வேட்பாளர் மிகப்பெரிய திறமைசாலி. ஒரு நல்ல திறமைசாலியை பார்த்து வேட்பாளரா நிறுத்தியிருக்காங்க. பெண்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு கிராமங்களிலும் இன்னைக்கு நாங்க பிரச்சாரத்தப்ப பார்த்தோம். எல்லாரும் சொல்லுவாங்க, வேட்பாளர் வந்தா என்ன சொல்லுவாங்க, எங்க ஊர்ல தண்ணி வரல, எங்க ஊர்ல ரோடு சரியில்லை, ரேஷன் கடை இல்ல, கம்மாய காணோம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க கிராமப்புறங்கள்ல. ஆனா இன்னைக்கு போறோம் நாம் தமிழர் கட்சியில உண்மையாவே உங்களை நிறுத்தினது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நீங்க எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெண்களும் தனிப்பட்ட முறையில கார்ல ஏற போகும்போது கூட கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தந்துருவீங்க, முதல்ல மதுவ கடையில பூரா மூடிருங்க, அது உங்க நீங்க உங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் முக்கியமா நான் வந்து டாக்டர், நான் எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி நமது வேட்பாளர் சொன்னாங்க. அப்போது நான் உண்மையாவே சொல்றேன், அவங்க மருத்துவத்துக்கு படித்தார்களோ இல்லையோ, ஆனா நம் தமிழ்நாட்டிற்கு தேவையான அரசு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் கரைத்து குடித்திருக்கிறார்கள். இன்று ஒவ்வொரு பிரச்சாரங்களிலும் நாங்க பார்த்தோம். அதோட முக்கியமா சிறுவர்களை பார்த்ததே அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஊர்லயும் நம்மளை தேடி பெரியவர்கள் வாராங்களோ வரலையப்பா, நம்மள சின்ன குழந்தைங்க சின்ன பிள்ளைங்க நம்ம வேன் பின்னாடி அவ்வளவு பாதுகாப்பா நம்மளுக்கு பின்னாடியே வர்றாங்களே, அவங்களுக்கு நம்மளால ஒண்ணும் செய்ய முடியலையப்பா அப்படின்னு அவங்க வருத்தப்படும் போது நமக்கு என்ன தெரியுது, கண்டிப்பா நம்ம வரக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் உண்மையாவே நல்லா பாத்துக்கிடுவாங்க. முதல்ல சொல்றேன், ராம்நாட்டுல தண்ணி பிரச்சனை. தண்ணி பிரச்சனைனா எல்லாரும் நினைச்சிடாதீங்க சரக்கு அவ்வளோ நம்ம வச்சுல சரக்கு பிரச்சனை சொல்றாங்க அப்படின்னு. தண்ணினா குடிக்கிற தண்ணி பத்து ரூபாய்க்கு வித்தாங்க.
அந்த தண்ணி சுருக்கமா சொல்ல போனா பத்து ரூபாய்க்கு வித்த தண்ணி. ஒவ்வொரு பேருந்து நிலையத்திலையும் பத்து ரூபாய்க்கு வித்த தண்ணின்னு சொன்னா எல்லாருக்கும் தெளிவா புரியும். ஏன்னா அதையும் சரக்கு விலையை ஏத்திட்டாங்கல்ல, தெளிவா புரிய வச்சிடலாம். அதுக்கு ஒரு நல்ல நன்றியை சொல்லிடுவோம். ஆமா, அப்புறம் மருத்துவம், எங்க பெரியம்மா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. என்னப்பா என்ன என்ன பார்க்க வந்திருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், என்ன பெரியம்மா முடியலன்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறேன். எப்ப ஆஸ்பத்திரி போனேன், நான் போற நேரம் பூரா இந்த ரெண்டு மாத்திரையை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் மஞ்சள் மாத்திரை ரெண்டு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாத்திரை கூட்டு மாத்திரை ஒண்ணு இருக்கு சிவப்பு கலர்ல இப்படி அந்த மாத்திரை கொடுக்குறாங்க. நான் போற நேரம் பூரா இதைத்தான் கொடுக்குறாங்க. என்னதாம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கிறேன். அவங்க சொல்றாங்க, நான் கண்ணு வலின்னு போனப்பா, அவங்க என்னதான் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, வேற மாத்திரையை கொடுத்துருக்காங்க, இதை நான் பாரு அப்படின்னு எடுத்து காமிக்கிறாங்க. பூரா மாத்திரையும் அதுதான். ஒவ்வொரு நாளும் வாங்கிட்டு வந்த மாத்திரை மறுபடியும் நான் சொல்லிட்டேன், பெரியம்மா இதை நீ கொண்டுட்டு போய் மெடிக்கல்லையாவது கொடு, அவங்க படிச்சு பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னு. அவங்க சொல்லியிருக்காங்க, எங்க வாங்குனீங்களோ அங்கேயே கொடுத்துருங்கம்மா, அரசு ஆஸ்பத்திரியில தான்ப்பா வாங்கினேன். அப்ப எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாத்துக்கோங்க. நீங்க முடியலன்னு சொல்லி கண்ணு வலியா இருந்தாலும் சரி, வயிறு வலியா இருந்தாலும் சரி, உடம்பு வலியா இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க தயவு செய்து. இப்ப உள்ள அரசாங்கம் அப்படி இருக்கு. ஆமா, முக்கியமா சொல்ல போனா இப்ப எங்க ஆட்சியில நாங்க வந்தா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு சொல்றாங்க. நான் உண்மையாவே சொல்றேன், தரமான மருத்துவத்தை கொடுப்போம். அது எப்படி கொடுப்போம்? ஏர்போர்ட்டுக்கு போவீங்கல்ல, போனதையும் பாத்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைங்க அழகா நிக்கீங்க. அழகா நின்னுட்டு வாங்க welcome, உங்க அன்போட வரவேற்கிறோம் அரச மருத்துவமனை வாங்கன்னு சொல்லி, என்னம்மா உங்க பேர் என்னம்மா, உங்க பேர் என்னம்மா, வாங்கம்மா வாங்கம்மா உட்காருங்கம்மா, நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க, உங்களுக்கு என்ன சரியில்லையா, என்ன என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கும் போதே அவங்களுக்கு வந்து சரியா ஒரு தெம்பான ஒண்ணு எனர்ஜி வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு தரமான மருத்துவமா இருக்கும். அது எப்படி சொல்றது, என்னப்பா நீங்க வந்த ஆட்சிக்கு வந்தா கொண்டு வந்துருவீங்களா அப்படின்னு சொன்னா ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்க, அப்புறம் என்னங்கிறத பாருங்க. ஒரே ஒரு முறை தானே நாங்க கேட்கிறோம். எத்தனை முறை இருக்காங்க அறுபது ஆண்டுகளா, ஏதாவது ஒண்ணு சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? நமது சின்ன மைக், இந்த மைக்ல தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். இதை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும். எங்க நீங்க எந்த என்ன மதமா இருந்தாலும் சரி, ஜாதியா இருந்தாலும் சரி, வழிபடணும் நினைச்சாலும் இப்போது இந்த மைக்கு வேணும். அந்த நிலையாச்சு. பஜனை பாடணுமா மைக்கு, தொழுகணுமா மைக்கு, மைக் இல்லாம இப்ப எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம மைக்கு வந்து சின்னமா கொடுத்துருக்காங்க. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ரெண்டே நாள்ல என்ன அரை மணி நேரத்துல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க நம்ம நம்ம தமிழ் உறவுகள். நம்ம சின்ன மைக் என்று சொல்லி அனைவரையும் வாக்களிக்க வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.